ஆரம்பம்.
ஓம் நம சிவாய. மகாதேவ சிவப்பரம்பொருளே துணை. ஹரஹர மகாதேவா. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காணொளியில் தென்படுகிற புண்ணியஸ்தலம் கேரள மாநிலத்தில் திரிசூர் என்று தவறாக அழைக்கப்படுகிற திரிசிவப்பேரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள புண்ணியஸ்தலமான குருவாயூரில் அமைந்துள்ள மகிமையூர் ஸ்ரீ மகாதேவர் க்ஷேத்திரம் கோவில். மகிமையூர், இன்னும் இரண்டு முறை சொல்கிறேன், மகிமையூர், மகிமையூர். ஆனால் தவறாக மம்மியூர் என்று திட்டமிட்டே ஒரு தவறை கட்டமைத்துள்ளார்கள், தவறான பெயரை கட்டமைத்துள்ளார்கள். மம்மி என்கிற வார்த்தை பதப்படுத்தப்பட்ட சடலம், பதப்படுத்தப்பட்ட மனித உடல் என்கிற அர்த்தத்தை தான் தருகிறது. இந்த புண்ணியஸ்தலத்தின் பெயர் இப்பொழுது தவறாக மம்மியூர் மகாதேவர் ஆலயம் என்று அழைக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயம். மிகச் சரியான பெயர் மகிமையூர், மகிமையூர் மகாதேவர் க்ஷேத்திரம். 33 கோடி தேவர்களிலேயே பெரிய நாயகனாகிய மகாதேவர் சிவபெருமான் தான் மகாதேவர் 33 கோடி தேவர்களிலேயே. ஆகையால் கேரளம் முழுக்க இருக்கக்கூடிய சிவாலயங்கள் தமிழ்நாட்டில் இருப்பது போன்று மதுரையில் சுந்தரேஸ்வரர், கரூரில் பசுபதீஸ்வரர், திருவெஞ்சமாங்கூடலூர் விக்ருதீஸ்வரர், அப்படி விதவிதமான சுவை நிரம்பிய நாமங்களோடு கேரளத்தில் இல்லாமல் அனைத்து சிவாலயங்களுக்குமே அந்த ஊரின் பெயரோடு தாங்கிய இறைவனின் பெயர் மகாதேவர். மகிமையூர் மகாதேவர், செவ்வல்லூர் மகாதேவர், திருவெல்லமான்துள்ளி மகாதேவர், இவ்வாறு சிவபெருமானுக்கு மகாதேவர் என்று மட்டுமே பெயர் இருக்கும். இந்த ஊரின் பெயர் மிகச்சரியாக மகிமையூர், மகிமையூர் மகாதேவர் க்ஷேத்திரம், மகிமையூர் மகாவிஷ்ணு கஷேத்திரம். ஒரே கோவில் வளாகத்தில் அருகாமையில் அருகாமையில் மகாவிஷ்ணுவுக்கும் ஆலயம் உள்ளது, மகாதேவருக்கும் ஆலயம் உள்ளது. அதாவது கலியுகத்தினுடைய நிறைவில் பகவான் கிருஷ்ணர் துவாரகா புண்ணிய நகரத்தை வேறு நிலைக்கு மாற்றுகிறார். அப்பொழுது அவருடைய அர்ச்சாமூர்த்தி, பகவான் கிருஷ்ணனுடைய அர்ச்சாமூர்த்தி கடலில் கடல் கொள்ளுகிறது, கடலால் சூழப்படுகிறது. அந்த சந்தர்ப்பத்தில் வாயு கிரகமும் பகவான் வாயு கிரகமும் பகவான் குரு கிரகமும் அந்த பகவான் கிருஷ்ணனுடைய விசேஷமான அர்ச்சாமூர்த்தியை, கடல் கொண்ட அர்ச்சாமூர்த்தியை எடுத்து இது எங்கு புண்ணிய பாரத்தில் எங்கு ஸ்தாபிக்கலாம், எங்கு பிரதிஷ்டை செய்யலாம் என்று வான்வெளியில் பயணித்துக் கொண்டே வரும் பொழுது நமக்கெல்லாம் நன்கு பரிச்சயமான குருவாயூர் புண்ணிய ஸ்தலத்தில் இப்பொழுது குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணர் கோவில் அமைந்துள்ள இடத்தில் முன்பு மகாதேவராகிய சிவபெருமானுடைய ஆலயம்தான் அமைந்து சிவபெருமான் தான் நமக்கு பேரருள் புரிந்து கொண்டிருந்தார். அப்படி வான்வெளியில் குரு கிரகமும் வாயு கிரகமும் இந்த பகவான் கிருஷ்ணர் பிரதிமா சிலாமூர்த்தியை பிரதிஷ்டை எங்கு செய்யலாம் என்று வான்வெளியில் பயணித்துக் கொண்டிருந்த பொழுது குருவாயூர் புண்ணிய ஸ்தலத்தில் இப்போது கிருஷ்ணர் ஆலயமாக இருக்கக்கூடிய அந்த புண்ணிய ஸ்தலத்தில் முன்பு சிவபெருமான் அருள் பாலித்துக் கொண்டிருந்தார். அந்த இடத்துக்கு அவர்கள் தரையிறங்குகிறார்கள், மகாதேவரிடம் முறையிடுகிறார்கள். அந்த மகாதேவர், நான் சற்று நகர்ந்து கொள்கிறேன், என்னுடைய ஆலயத்திலேயே பகவான் கிருஷ்ணரை ஸ்தாபித்து உலகம் உய்வதற்கு நாம் அந்த பணியை செய்வோம் என்று தன்னுடைய ஆலயத்தையே பகவான் கிருஷ்ணருக்கு தருகிறார். அப்படி குருவாலும் வாயுவாலும் அவர்களுடைய அப்பனாக பாவித்து வணங்கிய இறைவன்தான் பகவான் கிருஷ்ணருக்கு குரு கூட்டல் வாயு அப்பன், குருவாயூர் அப்பன், குருவாயூர் அப்பன். இப்படி பகவான் கிருஷ்ணருக்காக தன்னுடைய இருப்பிடத்தையே தன்னுடைய ஆலயத்தையே தந்த அந்த மகிமை நிறைந்த செயலை நிகழ்த்தியதால், அந்த மகிமை நிறைந்த செயலை நிகழ்த்தி இடம் மாற்றிக்கொண்டதால் அந்த இடத்தின் பெயர் மகிமையூர் என்று பெயர். அந்த மகிமையூர் சிவாலயத்தை தான் நாம் இப்போ வணங்கி கொண்டிருக்கிறோம். ஆகையால் மகிமையூர், மகிமை நிறைந்த ஊர், மகிமையூர் மகாதேவர் ஆலயம். மம்மியூர் என்று ஒரு தவறை கட்டமைத்தே வேண்டுமென்றே இந்து மதத்தை இழிவுபடுத்துவதற்கென்றே மம்மியூர் என்றே கட்டமைத்துள்ளார்கள். நம்மை போன்ற விழிப்புணர்வு நிறைந்த இந்து சமுதாயத்தைச் சேர்ந்த இந்து ஆன்மீக நேயர்கள், இந்து அரைபக்தராகிய நாம் மகிமையூர் சிவக்ஷேத்திரம் என்றே, மகிமையூர் சிவாலயம் என்றே அழைப்போம். மகிமையூர் சிவாலயத்துக்கு நாம் அனைவரும் நம் ஆயுளில் ஒரு முறையாவது செல்வோம். கட்டாயம் இறைவனை வழிபட்டு அவருடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். இனி அடுத்தடுத்த ஆலயங்களுடைய காணொளிகளையும் நாம் பார்க்க முடியும், பெருமகிழ்ச்சி அடைய முடியும். சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய.